மதுரை அருகே சோழப்பேரேரி கண்மாயில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் நாட்டு வகை மீன்களை பிடித்து கிராம மக்கள் உற்சாகம் அடைந்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே திருவாதவூர் பெரிய கண்மாய் என்று அழைக்கக்கூடிய சோழப்பேரேரி கண்மாய் உள்ளது. இக்கண்மாய் மூலம் இப்பகுதியில் உள்ள சுமார் 100 ஏக்கருக்கு மேல் விவசாய நிலங்கள் மற்றும் நீர்பிடிப்பு பகுதிகள் பாசன வசதி பெற்று வருகின்றன. இந்நிலையில் இப்பகுதியில் விவசாய பணிகள் முடிவடைந்தவுடன் இக்கண்மாயில் 400 ஆண்டுகளாக பாரம்பரிய முறைப்படி மீன்பிடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி திருவாதவூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான மேலூர், இடையப்பட்டி, குட்டக்குடி, ஆண்டிப்பட்டி, தெற்கு தெரு, ஆமூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் நேற்று நள்ளிரவு முதல் காத்திருந்து அதிகாலையில் மீன்பிடி திருவிழாவை கொண்டாடினர். 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தாங்கள் வைத்திருந்த கச்சா, வலை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை கொண்டு கட்லா, ரோகு, ஜிலேபி, விரால் உள்ளிட்ட பல்வேறு வகையான நாட்டு ரக மீன்களை பிடித்து மகிழ்ச்சி அடைந்தனர். பிடிபட்ட மீன்களை வீட்டில் கொண்டு சென்று சாமிக்கு படைத்த பின்னரே தாங்கள் உண்போம் என கிராம மக்கள் கூறினர்.